அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் என் அப்பன் பழனியப்பன். அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமையில முருகன் உங்களுக்காக ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. சஷ்டி விரதம் நிறைய பேர் இருந்துட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயம் நிச்சயமா அவர்கிட்ட கேட்டிருக்கீங்க, நடந்தே தீரணும் அப்படிங்கிற பிடிவாதத்தோடையும் இருக்கீங்க. ஆனா அவர் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த நீ நிச்சயமா சரணாகதி எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு தெரியலையா? தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? Card number one, card number two, இது ரெண்டுல ஏதாவது ஒரு கார்டை சூஸ் பண்ணுங்க. எந்த கார்டு சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கார்டு ஒன் நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா thank you அப்படின்னு சேர்த்து டைப் பண்ணுங்க. நீங்க கார்டு டூ சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஃபர்கிவ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஆன்சரை ரிவீல் பண்ணலாமா? Card one, card two. இதோட டீடைல்டான எக்ஸ்பிளனேஷன் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் பின்டு கமெண்ட்ஸ்ல கொடுத்திருக்கேன். மறக்காம போயிட்டு செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா இது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். கந்தனுண்டு கவலையேன். லண்டனிலிருந்து நான் உங்கள் Rekha, The Tarot Queen.